இந்த ஒரே ஒரு மீன் வறுவல் மசாலா மட்டும் நீங்க வீட்ல ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. நீங்க வறுக்கக்கூடிய மீன் வந்து ஒன்னோட ஒண்ணு தோசைக்கல்ல ஒட்டாம உதிராம அப்படியே கடைங்கள்ல விற்கக்கூடிய சிக்கன் 65 மாதிரி செம்ம சூப்பராகவும் டேஸ்டாவும் வந்து இந்த மீன் வறுவல் இருக்குங்க. இந்த டேஸ்டான மீன் வறுவல் மசாலா செய்யறதுக்கு நம்ம வீட்ல உள்ள பொருளே போதுமானதா இருக்குங்க. நம்ம வீட்ல உள்ள பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டா செஞ்சிடலாம். நம்ம இனிமே கடையில மீன் வறுவல் பொடி வாங்க தேவையே இல்லைங்க. நான் பாத்தீங்கன்னா 1 கிலோ சங்கரா மீன் ஃப்ரெஷ்ஷா எடுத்துக்கிட்டேங்க. இந்த மீனை தான் இப்படி வறுத்திருக்கேன். ரொம்ப சூப்பரான மசாலாவோட வறுத்ததுனால ஒன்னோட ஒண்ணு உதிராம ஒட்டாம எனக்கு அவ்வளோ சூப்பராகவும் டேஸ்டாவும் வந்தது. ஸோ இதுக்கு நம்ம என்னென்ன பொருள் எடுக்கலாம், எப்படி செய்யலான்றதை பார்த்தீங்கன்னா வாங்க. இதுக்கு முதல்ல வந்து நல்ல அகலமான பேன் எடுத்துக்கோங்க. எப்பயுமே வந்து மீன் வறுவல் வந்து மசாலா பெரட்டுறதுக்கு இந்த மாதிரி அகலமான பேன் இருக்கணும். இதுல நான் 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக, இதோட 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய அளவுகள் பாத்தீங்கன்னா 1 கிலோ சங்கரா மீன். நீங்க எந்த மீனா இருந்தாலும் 1 கிலோக்குரிய அளவுகள் இதுதான். இப்ப 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃபிளவர் மாவு, அதாவது சோள மாவு நீங்க சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு போடுறதுனால கிறிஸ்பியா கிடைக்கும். இப்போ 1 ஸ்பூன் வந்து மிளகு ஜீரக பொடி நீங்க இதுல சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் பழம் நம்ம ரெண்டா வந்து கட் பண்ணி இதுல வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த புளிப்பு காரம் இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. இதுல நம்ம கடலை மாவு எதனால சேர்க்கணும்னா உதிராம இருக்கும். அதே போலதான் கார்ன்ஃபிளவர் மாவும். ஸோ இப்போ நீங்கள் லேசாக தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பாருங்க. இல்லை இந்த மீன் வறுவல் மசாலா விழுதை நீங்கள் எடுக்கும் போது அப்படியே லேசாக ஒட்டி சூப்பரான பக்குவத்தில் வருங்க. இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் இருக்கட்டும். இப்போ நான் 1 கிலோ சங்கரா மீன் ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். இந்த மீனை இதோட நம்ம சேர்த்துக்கிறோம். வேற எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நமக்கு மீன் வறுவல் பொடி தேவையே கிடையாது. நம்ம வீட்டில் உள்ள ஒரு 3-4 பொடிகளை வச்சு இவ்வளோ சூப்பரான மீன் வறுவல் மசாலா வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதில் ஃபுட் கலர் ஆப்ஷன் தான் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரே கலராக இருந்துச்சு. நல்லா பாருங்க, மசாலா அப்படியே மீன்ல ஒட்டி இருக்கும். இந்த மீன் வறுவல் மசாலாவோட நம்ம ப்ரிப்பேர் பண்ணி 2 மணி நேரம் தாராளமா ஊற வச்சிருங்க. நீங்க ஃப்ரீசர்லலாம் வைக்கவே வேண்டாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காம பாருங்க, சூப்பரா இப்ப மீன்ல வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம தோசை தவால நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மீனா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும் போது பாத்தீங்கன்னா மீனுக்கு அதிகமா எண்ணெய் தேவைப்படாது. அதே டைம் பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு உதிராம ஒட்டாம வரும். சில பேர் பாத்தீங்கன்னா நல்லா கடாயில வந்து ஆயில வந்து ஹீட் பண்ணிட்டு போட்டு பொரிச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரியும் நீங்க தாராளமா எடுக்கலாம். நான் வந்து தோசைக்கல்லே வந்து போட்டு எடுத்துட்டேங்க. பாருங்க, இப்ப நான் திருப்பி காமிக்கும் போது இந்த மசாலா தோசைக்கல்லையும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது, அதே டைம் மீன்லயும் ஒட்டாது. பொதுவா சங்கரா மீன்ல எல்லாம் நம்ம மீன் வறுவல் பொடி என்னதான் செஞ்சாலும் பாத்தீங்கன்னா தோசைக்கல்ல ஒட்டி ஒட்டி பிடிச்சு பிடிச்சுக்கிட்டு சரியா வராது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா கடையில் நிறைய பேர் மீன் வறுவல் பொடி வாங்கி போட்டு டக்குன்னு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த 4 பொடியை மட்டும் சேர்த்து ரொம்ப சூப்பரான மீன் வறுவல் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்க, தோசைக்கல்ல திருப்பி போடும்போது தோசைக்கல்லையும் ஒட்டல, மீனும் ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்ல வாசனையாகவும் அதே டைம் வந்துட்டு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் கிடைச்சிருக்குது. ஸோ இதே மாதிரி மெத்தட்ல நீங்களும் மீன் வறுவல் செஞ்சு உங்க வீட்டில் ஒரு சூப்பரான மீன் வறுவல் மசாலா ரெடி பண்ணிருங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த ஒரு சூப்பரான மீன் வறுவல் மசாலா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்புறம்
என்னங்க, இந்த சீக்ரெட்டான சுவையான மீன் வறுவல் மசாலா வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்பவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.